அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். செப்டம்பர் மாதத்தில் வட்டியை திரும்ப கொடுக்கக்கூடிய ஒரு நாள் வருகிறது. ஒரே ஒரு நாள் மட்டும் வருகிறது. அந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனில் எல்லா கடனுக்கும் ஒரு வட்டி கொடுத்துட்டு இருப்பீங்களே, ஒரு சிறு வட்டி தொகையை அந்த நாளில் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் கொடுங்க. மிக விரைவில் வட்டி பிரச்சனை உங்களுக்கு தீரும். எப்படி கொடுக்கணும், என்ன மந்திரங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவருக்குமே கடன் இல்லாத வாழ்வு, வட்டி இல்லாத வாழ்வு, கஷ்டமில்லாத வாழ்வு வேண்டும் என்பதற்காக பல அற்புதமான ரகசியங்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒவ்வொரு மாதமும் சூட்சமமாக வட்டியை திரும்ப தரக்கூடிய ஒரு நாளை பஞ்சாங்கத்தின் மூலமாக கணிச்சு தந்துக்கிட்டு இருக்கோம். அதன்படி செப்டம்பர் மாதத்தில் ஒரே ஒரு நாள் வருகிறது. அது சரியாக செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வருகிறது, வெள்ளிக்கிழமை அன்று. அந்த நாளில் நீங்கள் காலையில் ஆறு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள உங்கள் வீட்டில் ஒரு தட்டு நிறையா கல்லுப்பு பரப்பி சென்டரில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி கொள்ளுங்கள். இது மகாலட்சுமி உப்பு வழிபாடு பரிகாரம். அதற்கு பக்கத்தில் நீங்கள் எத்தனை உங்களுக்கு கடன் இருக்கோ, ஒரு அஞ்சு கடன் இருக்குன்னா அஞ்சு கடனுக்கும் வட்டி எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பத்து ரூபாயை அஞ்சு பத்து ரூபாயை எடுத்து ஒரிஜினல் புனுகை தடவி வச்சிருங்க. வச்சதுக்கு அப்புறம் மனமாற நீங்கள் உங்களோட குலதெய்வத்தை வேண்டுங்க. ஓம் உங்கள் குலதெய்வத்தோட பேர் நம ஒரு நூற்றி எட்டு முறை வேண்டிட்டு ஒவ்வொரு பணத்தால் எடுத்து ஒரு கவரில் போட்டு இது இந்த வட்டிக்கு, இது கார் லோனுக்கு, இது பைக் லோனுக்கு, இது ஹோம் லோனுக்கு, இது பிஸ்னஸ் லோனுக்குன்னு எடுத்து வைங்க. அல்லது ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. பண்ணிட்டு அடுத்த மாதத்திற்குள்ள மிக விரைவில் இந்த வட்டி காணாமல் போகணும், அசலும் காணாமல் போய் கடனில்லாத வாழ்வை ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு ஒரு கையளவு பச்சரிசியை எடுத்து எட்டு முறை வலதுபுறமா எட்டு முறை இடதுபுறமா உங்கள் தலையை சுற்றி அந்த பச்சரிசியை கிழக்கு திசையில் தூவி விட்டுருங்க. அகல் விளக்குக்கு பக்கத்தில் வந்து அகல் விளக்கு அணைஞ்சதுக்கப்புறம் அந்த கல்லுப்பு உங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்த வட்டிக்கு எடுத்து வச்ச பணம் வாய்ப்பு இருக்கும்போது அக்கௌண்ட்டில் போட்டுருங்க. சீக்கிரமாக வட்டி பிரச்சனை தீரும், உங்கள் கடனும் காணாமல் போகுங்க. இது ரொம்ப எளிய பிர விஷயந்தான், ஆனால் பிரச்சனையை பெருசாக சரி செய்து தரும். உங்களுக்கு வட்டி பிரச்சனை தீரணும்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரே ஒரு நாளை பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த பரிகாரம் செஞ்சதுக்கப்புறம் பணம் வரதுக்கான அதிகமான வாய்ப்புகளை உருவாக்குங்க. உங்களோட உழைப்பை அதிகப்படுத்துங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு அற்புதம் ஏற்படும். உங்களுக்கும் அற்புதங்கள் ஏற்பட வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். உங்களுக்கு எவ்வளவு வட்டி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எதனால் கடன் வாங்குகிறோம், எதனால் இந்த வட்டி பிரச்சனை வருது அப்படின்னா, நமக்கு வருமானம் போதுவதில்லை, அல்லது வரக்கூடிய வருமானத்தை சரியாக பயன்படுத்த தெரியுதில்லை, அல்லது வருமானத்தை வந்து பெருக்க தெரியல. இந்த மூணு தான் பிரச்சனை. இந்த மூணு பிரச்சனையை சரி செய்வதற்காகத்தான் நான் தன்னை உணரும் கலை அப்படிங்கிற பணவளக்கலை பயிற்சியை நடத்திக்கிட்டு இருக்கேன். இது மனோவியல் ரீதியான பயிற்சி, அறிவியல் ரீதியான பயிற்சி, ஆன்மீக ரீதியான பயிற்சி. இதை ஒரே ஒரு நாள் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா காலை முதல் இரவு வரைக்கும் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாலோ, ஒரு வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலோ, ஒரு ஆணாக இருந்தாலும் என்ன என்ன செஞ்சால் படிப்படியாக பணப்பிரச்சனை சரி செய்யலாம், வீட்டில் ஆகக்கூடிய விரய செலவை எப்படி தடுக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய கடனை எப்படி தீர்க்கலாம், பணத்தை எப்படி பெருக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அதற்கு பிறகு தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி கிடைக்கும். நம்மளோட பணவளக்கலை பயிற்சிக்கு வந்த நாளிலிருந்து உங்களுக்கு மறுபடியும் பணப்பிரச்சனை வராது, கடன் பிரச்சனை வராது, அது வளராது. பழையதை படிப்படியாக சரி செய்ய முடியும். உங்கள் வாழ்க்கையிலும் நிம்மதியான செல்வ செழிப்பான ஆனந்தமான வாழ்க்கை வேண்டுமென்றால் வர இருக்கக்கூடிய பணவளக்கலை பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ளுங்கள். பெரிய வெற்றி சத்தியமாய் நிச்சயமாய் கிடைத்தே தீரும். பத்து வருடமாக பல நாடுகளில் பல லட்சம் மனிதர்களின் வாழ்வில் முன்னேற்றத்தை தந்த பணவளக்கலை இப்போது உங்கள் ஊரிலும் நடைபெற இருக்கின்றது. விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வழிநடத்துகிறோம் உங்கள் வாழ்வை வளப்படுத்த. வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.